So hi guys, நான் உங்கள் nithilan dhandapani. சரி, இன்றைக்கி Sunday Q and A session. So உங்களுடைய கேள்விகளுக்கு என்னுடைய பதில்கள். கேள்வி பதிலுக்குள்ள போகிற மாதிரி சின்ன இன்ஃபர்மேஷன். நம்மளுடைய நண்பர் அபுபக்கர் சித்திக், ஸோ அவங்க வந்து குருகுல வித்யா கேந்திரா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ட்ரஸ்ட் வச்சு நடத்திட்டு இருக்காங்க. அதற்கு கீழே வடக்கன் வல்லபட்டா களரிங்கிற ஒரு அமைப்பையும் வச்சு நடத்துகிறாங்க. ஸோ அந்த அமைப்பின் மூலமாக அவங்களே நேரடியாக களரி வர்மம் அதை வந்து உங்களுக்கு பாடமாக சொல்லித் தர்றாங்க. இரண்டு வருட வகுப்புங்க இது, சரிங்களா? வாரத்திற்கு மூன்று நாள் வகுப்பு எடுத்துருவாங்க. எப்படின்னா கூகுள் மீட்டில் தான் எடுக்கிறாங்க. மாதத்திற்கு இரண்டு மாதத்திற்கு ஒரு முறை நேரடி வகுப்பு அப்படிங்கிறது வந்து இருக்குது. ஸோ எதெல்லாம் இந்த வாரம் மூணு வகுப்பில் ரெண்டு மாதத்துக்கு என்ன படிக்கிறோமோ அதை வந்து நேரடி வகுப்பில் அந்த புள்ளிகளை காமிச்சு அதை எப்படி இயக்குவது, எப்படி இலக்குவது, ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே அவங்க வந்து சொல்லித்தராங்க. ஸோ மாத கட்டணம் அப்படிங்கிறது இரண்டாயிரம் ரூபாய். ஸோ இது இன்னும் அடிஷ்னலான இன்ஃபர்மேஷன்ஸ் வேணும் அப்படின்னு சொன்னால் இந்த போஸ்ட்லேயே உங்களுக்கு டீட்டெயில் இருக்குது. இன்னும் அடிஷ்னலான இன்ஃபர்மேஷன்ஸ் வேணும், கிளாஸில் கலந்துக்கிறீங்க அப்படின்னு எல்லாம் சொன்னால் அந்த கிளாஸில் கலந்துக்கிறதுக்கு உண்டான வாட்ஸ்அப் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஜஸ்ட் அந்த லிங்க் கிளிக் பண்ணிங்கன்னா உள்ளே போய்க்கலாம். களரி வர்ம கிளாஸ் அப்படின்னு போட்டு அந்த லிங்க் கொடுக்குறேன். ஸோ அதை கிளிக் பண்ணி நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஜாயின் பண்ணி அடிஷ்னலான டீட்டெயில்ஸ் எது வேணாலும் அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். எஸ், ஸோ இப்போ நம்மளுடைய Q and ஏக்குள்ளே போவோம். முதல் கேள்வி, குரு போகர் அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, நீங்கள் செய் முன்பு செய்த பதிவில் தியான முறையில் kundalini யை கீழிருந்து ஆக்கினை வரை ஏற்றி மறுபடியும் மூலாதாரத்திற்கு கொண்டு வந்து முடிக்கணும்னு சொல்லியிருக்கீங்க. மற்றொரு பதிவில் வந்து மேலேறிய kundalini கீழே இறங்கக்கூடாது, மீண்டும் மூலாதாரத்திற்கு வந்தால் உடல் நல குறைவு ஏற்படும்னு சொல்கிறீங்க. இது எனக்கு சரியாக புரியல, கொஞ்சம் தெளிவுபடுத்தணும் அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறார். அது கீழே Anandakumar, yes is confusing and make us fear. இருக்கட்டும். அதாவதுங்க தினசரிங்க, அதாவது ஒரு மனிதன் வந்து தியான பயிற்சியோ யோக பயிற்சியோ எதுவுமே செய்யலைன்னாலும் சரி, நல்லா புரிஞ்சுக்கங்க, எதுவுமே செய்யலைன்னாலும் சரி, அந்த kundalini ங்கிற sakthi அவர்களுக்கு மேலே எழும்பவும் கீழே போகவும் இயற்கையே செஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். இப்போ இது மேலே எழும்பும் பொழுது தான் நாம் எந்திரிப்போம். தூங்குறோம் இல்லையா, தூங்கும் பொழுது அந்த sakthi அப்படிங்கிறது மூலாதாரத்தில் ஒடுங்கிரும். அந்த மூலாதாரத்தில் மறு விழிப்பு அப்படிங்கிறது ஏற்படணும். இது எனக்கு தெரிஞ்சு அந்த நூல் பேர் சரியானு மறந்துட்டேங்க, சிவபோக சாரமா அந்த நூலில் பின்னாடி வருவாங்க. நம்ம சைவ சாத்திர நூல்கள் பா பார்த்துட்டே வரோம் இல்லையா, அதில் வருது இந்த எல்லா தகவலும் அதில் இருக்குது, சரிங்களா? இறைவன் எப்படி நம்மை விழிப்படைய வைக்கிறார், எப்படி செயல்பட வைக்கிறார், எப்படி மறுபடியும் உறங்க வைக்கிறார், மறுநாள் எப்படி விழிப்படைய வைக்கிறது, எல்லாம் அதில் இருக்குது. வரும் எல்லாம் சைவ இதில் வந்து பார்ப்போம் நம்ம, சரிங்களா? அப்போ என்னன்னா, யாராக இருந்தாலும் சரி, ஒரு பிறப்புன்னு ஒரு மனிதன் வந்து இந்த உடல் கொண்டு ஒரு பிறப்பு எடுத்துட்டான்னா அந்த சக்திங்கிறது மேலே எழும்பவும் கீழே வரவும் போய்கிட்டே தான் இருக்கும்.
அது இப்போ நம்ம இப்போ நம்ம எல்லாத்துக்குமே அது புருவ மத்தியிலிருந்து வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் அது வந்து இந்த இந்த சாதாரண இயக்கத்திற்கு ஏற்ற அளவுக்கு வந்து அது வேலை செய்யும், அவ்வளோதான். சரிங்களா? மித்தபடி நம்மளை வந்து இந்த யோகியர் அளவுக்கெல்லாம் வந்து அதனுடைய அந்த விழிப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்காது. அப்போ அதற்கு தான் நம்ம வந்து பயிற்சி அப்படிங்கிறத எடுக்கிறோம். அப்போ அந்த பயிற்சிங்கிறத எடுக்கும் பொழுது அந்த kundalini அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு sakthi நல்ல ஊக்கமாக அது மேலே கிளம் எழும்ப ஆரம்பிக்கும். இப்போ என்னன்னா ஒரு ஒரு பெரிய ஓசா இருக்கலாமா இருக்கும், உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு ஃபோர்ஸில் அப்படி லேசாக தண்ணியை இது இது எங்கேயாவது தோட்டத்தோரவுக்கு அடிச்சிட்டு இருக்கீங்க. இப்போ என்ன பண்ணுறீங்க, ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி விட்டீங்க, அட்டு பாலீர்னு அடிக்குது. இப்போ என்ன ஆகும் இல்லையா? இப்போ இந்த லேசாக வந்துக்கிட்டு இருக்கும்போது எங்காவது அந்த குழாயில் சின்ன சின்ன அடைப்புகள் இருக்குது, பட் அதை பற்றி எந்த கவலையும் இல்லை, அது பாட்டுக்கு வருது இல்லை போட்டும் அப்படின்றீங்க, விட்டுறீங்க, எனக்கு இவ்வளோ தண்ணி வந்தால் போதியா அப்படின்ட்டு. ஆனால் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி விடும்பொழுது என்ன ஆகும், அங்கே இருக்கக்கூடிய அட்டசல் எல்லாத்தையும் அடிச்சு நிமித்திட்டு பீரிட்டு அப்படி வெளியே வர்றது இல்லையா? அதுதான் இப்போ நம்ம இந்த யோக பயிற்சியில் செய்கிறது. சராசரியாக போகவும் வரவும் போகவும் வரவும் இருக்குது. அதனுடைய அந்த போக்கு சரியாய் வந்து போகிறதுக்கு இல்லாமல் தடைகள் ஏற்படுவதனால தான் உடல் அளவிலோ மனதளவிலோ பாதிப்பு நமக்கு வருது. அதைத்தான் நம்ம நோய்ங்கிறோம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், அதை வலுக்கட்டாயமாக ஃபுல் energy யில் பூஸ்டப் பண்ணி விட்டுறோம். இப்போ பூஸ்டப் பண்ணி விடும் பொழுது அது வரும்போது இருக்கக்கூடிய இதெல்லாம் எல்லா தூசு துரும்பு எல்லாத்தையும் அடித்து வீசிட்டு அது வரப்போகுது. இப்படி நாமெல்லாம் வாலண்டியராக மேலே எழுப்பும் பொழுது அந்தந்த உணர்வுகளையும் அது வந்து பயங்கரமாக பிரிட்டு இது பண்ணும். இப்போ ஒரு யோக முறைகள் நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி இது சரி, இது தப்பு, இது ஒழுக்கம், இதுதான் சமுதாயத்திற்கு உண்டான நீதி நெறின்னெல்லாம் வாழ்ந்துக்கிட்டு இருப்பீங்க, உணர்வு ரீதியாக தான் எல்லாமே. இப்போ என்ன ஆகும், இந்த kundalini விழிப்படையும் பொழுது அந்தந்த சக்கரங்கள் அந்தந்த உணர்வை வந்து தூண்டக்கூடியதாக இருக்கும். இப்போ அந்த sakthi அங்கே மேலே வந்து நிற்கும் பொழுது என்ன ஆகும், அந்த உணர்வும் அதுக்கேற்ற மாதிரியே பீறிட்டு மேலே வரும். இப்போது அந்த உணர்வை வந்து நீங்கள் கையாளுவதற்கு பழகணும். இப்போ சக்தியை கீழே அனுப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு அது அதனுடைய பொருள் என்னன்னா, அந்த உணர்வு அப்படின்னு சொல்லக்கூடியது அது மேலிட்டு வரும் பொழுது அந்த ஒழுக்க நெறி, அதனால தான் என்ன சொன்னாங்க, இயம நியமம்னு சொன்னாங்க. இது ரெண்டை சொன்னாங்க இல்லைங்களா? அப்படின்னா அந்த ரெண்டுமே ஒழுக்க நெறியின்படி வாழ கற்றுக்கொள்வது அப்படிங்கிறது. அந்த இடத்துல எல்லாம் அந்த ஆத்ம விசாரணை எல்லாம் வந்துடும். அப்போ என்ன ஆகும்னா, அந்த உணர்வு மேலிட்டாலும் அந்த உணர்வை நம்ம கட்டுப்படுத்த மாட்டோம். அந்த உணர்வை கட்டுப்படுத்த படுத்த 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 அதுவும் முடிஞ்ச அளவுக்கு சண்டை போட்டு பார்க்கும். ஒரு கட்டத்தில் முடியலன்னா போடா நீ மனும் புகச்சோறு மச்சுன்ட்டு கீழே போயிடும். அது ரேர் கேசஸ்ல தான் நடக்கும், அவ்வளோ சீக்கிரம் நடக்காது. ஆனால் அப்படி நம்ம செய்யக்கூடாது அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்கங்க. அப்போ இந்த ஆத்ம விசாரணை செஞ்சு இயம நியமங்களை கரெக்டாக கடைபிடிக்கும் பொழுது என்ன ஆகும், மேலே எழக்கூடிய sakthi அதனுடைய அந்த கிளென்சிங் ப்ராசஸ் வேகமாக முடிச்சுட்டு அது பாட்டுக்கு மேலே போய்கிட்டே இருக்கும். ஸோ இதுதான் அதனுடைய பொருள். மற்றபடி சராசரியாக மூலாதாரத்திலிருந்து ஆக்கினைக்கு, ஆக்கினையிலிருந்து மூலாதாரத்துக்கும் எல்லாத்துக்கும் sakthi போகும் வரவும் போகும் வரவும் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. சரிங்களா? அது பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் அது அதனுடைய வேலையை அது நடந்து செஞ்சுக்கிட்டே தான் இருக்குது. எப்படி இருதய துடிப்பு அடிச்சுக்கிட்டே இருக்கு இல்லையா, ஆயுசு பூரா நம்ம அறிஞ்சோ அறியாமல் நம்ம மூச்சை விட்டுக்கிட்டே இருக்கும் இல்லையா, அதுபோல் அதனுடைய வேலையை அது பாட்டுக்கு செஞ்சுக்கிட்டே இருக்கும். அந்த ஃபுல் பொட்டன்சி அது கொண்டு வர்றதுங்கிறது தான் இந்த யோக பயிற்சிகள் எல்லாமே. குழப்பிக்க வேண்டாம், சரிங்களா? ஸோ உங்களுடைய உணர்வு, அதனால தான் அந்த பதிவுகள்லேயே என்ன இருக்குது, அந்த உணர்வுகளை கையாளுங்கள், உணர்வுகளை கையாளுங்கள், இதை தான் அதில் இருக்குது.
அந்த உணர்வு தான் அதை கீழே தள்ளிடும், சரிங்களா? அந்த உணர்வு வந்து அதை நம்ம ஃபுல்லாக கிளென்ஸ் பண்ணி, ஏய் இது தப்புன்னு ஒன்றும் கிடையாதுடா, முதல்ல நல்லா புரிஞ்சுக்கோ, இதெல்லாம் தப்பு சரி தப்புன்னு ஒன்றும் இல்லை, ஆனால் நீ ஓவர் அந்த எனர்ஜியை யூஸ் பண்ணிடக்கூடாது, இதுக்குன்னு ஒரு வரையறை இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் புரிஞ்சுக்கோ. இந்த சக்தியை வெளிப்புறமாக செலுத்துவதை காட்டிலும், உடல் இன்பங்களோடு சேர்ந்து வெளிப்புறமாக செலுத்துவதை காட்டிலும் உள்ள அடக்கி நிறுத்தி அந்த சக்தியை மேலெழும்புவதற்கு உண்டான பயிற்சி அப்படிங்கிறத செய்யி. இதை புரிதல் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் இது தப்பு பண்ண அப்படி இருக்க மாட்டோம். அப்போ என்ன அந்த கிளென்சிங் ப்ராசஸ் வேகமாக முடிஞ்சிட்டு போயிட்டே இருக்கும். இதெல்லாம் தான் சொல்கிறது. அப்போ என்ன, இப்போ ஒரு மூலாதாரத்தை தாண்டி சுவாதிஷ்டானம் தாண்டுதுன்னு வச்சுக்கோங்க, அந்த காம உணர்வு அவனுக்கு அட்டி நிமித்திக்கிட்டு இருக்கான் அவனுக்கு அந்த இடத்துல. அதை கையாண்டுட்டான். சரி, வெளிப்புறமாக உடல் இன்பத்தோடு கூட்டி அந்த சக்தியை வெளிப்புறமாக பயன்படுத்தாமல் அவன் தினமும் தியானம் செஞ்சு ஆத்ம விசாரணை செஞ்சு உள்ளுணர்வோடு அப்படியே இருக்கும்பொழுது அந்த சக்தி அந்த கிளென்சிங் ப்ராசஸ் எல்லாம் முடிச்சுட்டு அது அப்படியே மேலே போயிடும். இப்போ அதனால அவங்களுக்கு காம உணர்வு ஏற்படாது, அப்படியே சன்னியாசி போல போயிடுவாங்க. அப்படி அப்படியெல்லாம் இல்லை. அதை கையாளக்கூடிய அளவுக்கு பக்குவம் எப்போ அது தேவையோ அப்போ மட்டும் அதை வந்து அவங்க யூஸ் பண்ணிக்கும். அதுக்குன்னு ஒரு லிமிட்டேஷன் இருக்கும். பார்க்குறவங்க மேலே எல்லாம் ஆசைப்பட்டு அவங்க போக மாட்டாங்க. புரியுதுங்களா? அந்த உணர்வை கையாள பழகுவது மூலமாக அந்த கிளென்சிங் ப்ராசஸ் முடிஞ்சிருச்சுன்னா என்ன ஆகும், அதற்கு மீது அவங்களுக்கு காமம்ங்கிறது ஒரு நோய் போல் அவர்களை வந்து தொந்தரவு செய்யாது. அது அது வேற ஒரு சக்தியாக நமக்கு மாறி இருக்கும். உடலுக்குள்ள அழகு கொடுக்கும், பயங்கரமான ஒரு கிரியேட்டிவிட்டி நமக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ நம்ம பிறரிடம் பேசக்கூடிய அந்த ஒரு இதில் வந்து ஒரு ஏதோ ஒரு திறமை அப்படிங்கிறது நமக்கு மேம்படும். இப்படி மாறிடும் அது. இதுதான் நம்ம கையாளணும். அப்போ அதை நீங்கள் அடைச்சி வச்சுக்கிட்டே இந்த இதில் தப்பு தப்பு பண்ணக்கூடாது, எந்த காமம் தப்பு காமம் காமம் தப்பெல்லாம் கிடையாது, அது இந்த உடலினுடைய இயற்கையானது. அப்போது இதை புரிஞ்சிட்டான்னா சரி வெளியே செலுத்தணும் அப்படின்னு சொன்னால், அந்த சக்தியை வெளியே செலுத்தணும் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து ஒரு சக்தி நிலை மாற்றம் அப்படிங்கிறது ஏற்படுது. ஓகே, புரிஞ்சுக்கிட்டேன். அப்போ என்ன பண்ணலாம்? அப்போ தியானம், ஆத்ம விசாரணை அப்படிங்கிறதெல்லாம் செய்யும் பொழுது அந்த சக்தி உள் உள்முகமாக திரும்பிடும். அப்போ காமங்கிறது தவறில்லை, அதை கையால் தெரிஞ்சுக்கிட்டா போதும். இந்த மனப்பக்குவம் வந்துடுச்சுன்னா உங்களுக்கு கிளென்சிங் ஈஸியாக நடந்துடும். அந்த சக்தி கீழே இறங்காது, மேல் நோக்கியே போகும். இது நடந்தாலும் இப்போ ஒவ்வொருத்தரும் விழிப்படையும் பொழுது பிறகு முன் செய்த தவத்தினுடைய பயன் அவர்கள் கீழ் சக்கரங்கள் எல்லாம் அவர்களுக்கு விழிப்படைஞ்சிருக்கும். அநாகதத்தில் ஏதோ ஒரு இது இருக்குது. அப்போ என்ன ஆகும், அந்த அதனால அவங்களுக்கு வந்து சக்தி உடனே இங்கே ஏறி நின்றுக்கிட்டு இருக்குமா? இல்லை, அவங்களும் பயிற்சி செய்யணும். செய்தாதான் இங்கே இருக்கக்கூடியதெல்லாம் திருப்பி இங்கே வந்து இங்கே கிளென்சிங் ப்ராசஸ் நடக்க ஆரம்பிக்கும். அப்படியாப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, இல்லை எந்த யோக பயிற்சியும் மொதல் பிறப்பு ஒன்றும் தெரியாது, இந்த உலகமே எல்லாம் ஆசையாக இருக்குது அவங்களுக்கு, இன்னும் மூலாதாரமே எந்த அந்த சக்தி அங்கேயே கூடியிருக்காது. அவர்களாக இருந்தாலும் சரி, அந்த உடலினுடைய இயக்கத்திற்கு அந்த kundaliniங்கிறது மேலே போகவும் கீழே வரவும் அது செஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். நான் எப்படி சொன்னேன், அந்த பைப்பு ஓசு சின்ன அடைசல் இருக்கும்போது அது தண்ணி லேசாக வந்துக்கிட்டு அது நடந்துக்கிட்டே தான் இருக்கும்.
பட் அதை ஊக்கப்படுத்துவது நம்மளுடைய பயிற்சியினால் நடக்கக்கூடியதுதான். ஸோ இதுதான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ இது இந்த பயிற்சி நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொன்னால் உணர்வுகளை வந்து நீங்கள் கையாள தெரிந்து கொள்ளணும். ஸோ அதனால தான் இயம நியமம்ங்கிறது அது கூடவே நமக்கு இந்த ஆத்ம விசாரணை எல்லாம் வந்துடும். ஸோ இதெல்லாம் செய்யும்போது இப்போ இந்த இயம நியமத்தில் ஒழுக்க நெறி, உணவு கட்டுப்பாடு இல்லையா, இது எல்லாமே இருக்கும். அப்போ அதை சரி செய்யும்பொழுது இந்த கிளென்சிங் ப்ராசஸ் சரியாக நடந்துற போது உணர்வுகளை நம்ம ஈஸியாக கையாண்டுக்கலாம். அதுதான் சரிங்களா. சதீஷ் விவேகா அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, ஒரு ஒரு இறந்த நேரத்தில் நேரத்தின் அடிப்படையில் வீட்டு அடைப்பு என்று சில மாதங்கள் உள்ளது, எதற்காக அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு ஆன்மா வந்து இறந்துட்டாங்க அப்படிங்கிறதுக்காக அந்த ஆன்மா உடனே நம்மளை விட்டு போகிறது இல்லைங்க. இப்போ எல்லா ஆன்மாக்களுக்குமே அந்த ஒரு அடைப்பு அப்படிங்கிறது தேவைப்படுறதில்ல. அதாவது அவர்களுக்கு வந்து இந்த உலகத்தினுடைய பிணைப்பு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். என் என் மனைவி, என் கணவர், என் பிள்ளை, என் உற்றார், என் சுற்றம், என் வீடு, என் இது அப்படின்னு சொல்லி என் மண். ஸோ அது மேலே எது எது யாருக்கு எது மேலே வேணாலும் இருக்கலாம். இந்த மரகத நாணயம் படத்தில் அந்த இரும்பொறை அரசனுக்கு அந்த மாணிக்க ரத்தனத்து மேலே எது இருக்குன்னு தெரியுங்களா? ஸோ அந்த மாதிரி யாருக்கு எது மேலே வேணாலும் பிணைப்பு இருக்கலாம். அந்த பிணைப்பு இந்த நட்சத்திரத்தோடு வரும்பொழுது அந்த பிணைப்புள்ளவர்கள் இந்த நேரத்தில் இறப்பார்கள் நம்ம பெரியவங்க கணிச்சு வச்சுருக்காங்க, சரிங்களா? அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த இடத்துலயே சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. அந்த இந்த நேரத்திலேயே சுற்றிக்கிட்டே இருக்கக்கூடியவங்க அந்த வாழ்ந்த இடத்துலையே வந்து நம்ம இன்னும் ஆக்டிவாக இருக்கோம் அப்படின்னு சொல்லும் பொழுது, ஆஹா என்னுடைய உற்றார் சுற்றம் இப்படி இருக்காங்க. அப்போ அவங்க பார்த்துட்டே இருப்பாங்க, நான் இறந்ததுண்டான மகிழ்ச்சி, துக்கமே இல்லாமல் பாருங்க எப்படி மகிழ்ச்சியாக அவங்க இருக்காங்க, என்ன வேணாலும் நினைக்கலாம். எனக்கு வேண்டப்பட்ட பொருள் இப்படி ஆயிடுச்சு, தூக்கி போட்டாங்களே, இல்லை இப்படி ஆயிடுச்சு, அது அது அவர்களுக்கு வந்து ஒரு அடுத்த இடத்திற்கு போகிறது கூட இல்லாமல் தடையாக அது நின்று போயிடும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க வாழ்ந்த இடத்தையும் முழுசும் அடைச்சிருவாங்க. ஒரு விளக்கை மட்டும் பற்ற வச்சுட்டு அந்த வாழ்ந்த வீட்டையும் முழுசும் அடைச்சிருவாங்க. இன்னைக்கு ஒரு வீட்டை அடைச்சிட்டு இன்னொரு வீட்டுக்கு போகிறதெல்லாம் அந்த காலம், அவ்வளோ சொத்து பத்து இருந்தது அன்னைக்கு வந்து எல்லாருனாலையும் அது முடிஞ்சுது. இன்னைக்கு கடைசியாக என்ன சொல்கிறோம், அவங்க வாழ்ந்த அறையவாது பூட்டுங்கிறோம். இன்னைக்கு அதுக்குமே முடியாத ஒரு சூழல் தான் நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதனால விளக்காது பற்ற வைங்கப்பா அப்படிங்கிற ஒரு சூழலுக்கு ஆகிப்போச்சு, சரிங்களா? ஏன்னா இல்லாமல் இன்னைக்கு அதிகமாக போச்சு இல்லைங்களா? ஒரு வீடு இருக்கிறதே பெரிய விஷயம்னு, இதில் எங்கே நான் அறையை பூட்டேன் இல்லை வீட்டைத்தான் பூட்டேன், வாய்ப்பு இல்லை இல்லைங்களா? ஸோ அப்போ என்ன பண்ணுறோம், விளக்கு பற்ற வச்சுட்டு சாமிகிட்ட வேண்டிக்கிறோம். சாமி அவங்க வந்து இந்த மாதிரி எந்த ஒரு ஒரு பிடிப்பு, பாச பிடிப்புலையோ பந்த பிடிப்புலையோ இருந்தாங்கன்னா அதிலிருந்து அவர்களை நீக்கி அருளி நீ உன்னிடம் அவர்களை சேர்த்து கொள்வாயாக அப்படின்னு இது பண்ணிக்கிறோம். அவங்க இங்கே சுத்துறதாகவும் இறைவனிடம் நாம் வேண்ட அந்த குறிப்பிட்ட காலம் வரைக்கும் வேண்டுவதனால் அவர்கள் செல்லக்கூடிய பாதை அவர்களுக்கு நல்லபடியாக வழி கிடைக்குங்கிறது நம்மளுடைய ஒரு ஐதீகம். இது வெறும் நம்பிக்கை கிடையாது. ஏன்னா இந்த மாதிரி ஆன்மாக்கள் இங்கே தங்குவார்கள் அப்படிங்கிறத நம்ம ஆன்மூலக பதிவுகளில் நிறைய பார்த்துருக்கோம். ஸோ there is proof. நம்ம பெரியவங்க சொன்னது தப்பு கிடையாது, இது வெறும் நம்பிக்கை அப்படின்னு சொல்றதுக்கு இல்லை, இது நடக்கும். மேபி அதில் இருக்கக்கூடிய நியூவான்சஸ் நமக்கு புரியாமல் இருக்கலாமா இருக்கும், பட் இது எல்லாமே உண்மைதான், பெரியவங்க சொன்னது சரிதான். அப்போ நம்ம வேண்டுவது இறைவனிடம் இந்த மாதிரி அர்ப்பணிப்போட நம்ம வேண்டிக் கொள்வது அப்படிங்கிறது நன்மை பயக்கும். யாருக்கு? நமக்கும் அவங்களுக்கும், சரிங்களா?
ஓகே, ஏன்னா அந்த அடுத்த இடத்திற்கு போகாமல் அவங்க இங்கேயே இருந்தாங்கன்னா அவங்களால செயல்பட முடியாது. ஆனால் எண்ணம் இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போது நமக்கு வாய் பேசலை, ஊமை, சரிங்களா, அப்படி ஒரு சூழலில் நம்ம இருக்கோம்னு வச்சுக்குவோமே. நம்ம சொல்கிற வேண்டியதை சொல்லணும்னு நினைக்கிறோம், ஆனால் எதிர்த்தால இருக்கவங்க புரிஞ்சிக்க முடியாத ஒரு சூழல் இருக்காங்க. நமக்கு எப்படி இருக்கும்? அதே நிலைமையில தான் அவங்க இருப்பாங்க. அது ஒரு கட்டத்தில் கஷ்டமாக இருக்கும், அவங்களுக்கு துன்பமாக மாறும், கோபம் வரும், இந்த மாதிரியெல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். ஸோ அதெல்லாம் நடக்கக்கூடாது. ஸோ அவங்க போகிறவங்க போயிட்டே இருக்கணும் அடுத்தடுத்த இடத்துக்கு. ஸோ அதுக்கு தான் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே. இப்போ நம்ம வேண்டுதல் தான் அதை வந்து அவங்களுக்கு அந்த பலம் கொடுக்கும். சரிங்களா? அடுத்து சேது விக்னேஷ் அவர் என்ன கேட்குறாருன்னா, தியானம் செய்யும் பொழுது விரிப்பு பயன்படுத்த சொல்லியிருக்கிறார்கள், ஆனால் வீட்டில் பூஜை அல்லது கோவிலில் வழிபடும் பொழுது விரிப்பு பற்றி சொல்லவில்லை, இதற்கு என்ன காரணம்? ராமர் பல்லு விளக்குனார் குளிச்சாரு அப்படின்னு சொல்லியிருந்தா வந்து ராமாயணத்தில் சொல்லலை, இல்லை கிருஷ்ணரோ அர்ஜுனர் இருந்தால் குளிச்சாரு பல்லு விளக்குனாருன்னு மகாபாரதத்தில் சொல்லலை. அதுக்காக அவங்க பண்ணாமையா இருந்தாங்க? புரிஞ்சுக்க வேண்டியதுதான். கீழே நேரடியாக உட்காரும் பொழுது நம்மளுடைய அந்த நிலத்திலிருந்து வரக்கூடிய அந்த ஒரு காந்த அதிர்வுன்னு இருக்கு பாருங்க, அதை நம்ம நான் உடம்பெல்லாம் தாங்குற அளவுக்குலாம் நம்ம உடம்பு இன்னும் பக்குவப்பட்ட உடம்பு கிடையாது. அதனால தான் ஒரு கனமான ஒரு விரிப்பு போட்டுக்குங்க அப்படிங்கிறது. கோரை கோரைப்பாய் இருக்கு இல்லையா, கோரைப்பாய் தெரியுங்களா? இன்றைக்கி நிறைய பேருக்கு தெரியுமா, இதெல்லாம் பிளாஸ்டிக்கில் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. கோரை இருக்குல்ல, அந்த கோரை தான் இருக்கிறதுலையே பெஸ்ட்டு. எண்பத்தி ஐந்து சதவீதம் வரைக்கும் அந்த கீழிருந்து வரக்கூடிய அந்த ஒரு பூமியிலிருந்து வரக்கூடிய அந்த sakthi நேரடியாக வராமல் தடுக்கிறது எண்பத்தஞ்சு சதவீதம் நிறுத்திடும். உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால தான் கீழே கோரப்பாய் போட்டு படுக்கிறது நம்மளுடைய வழக்கமாக இருந்தது, தவிர உடலுக்கு குளிர்ச்சி ஏற்படுத்தக்கூடியது. சரிங்களா? ஸோ அதெல்லாம் அதெல்லாம் வச்சிருக்கணும். அதனால தான் ப சன்னியாசிகள்லாம் பாருங்கள், இந்த மடாதிபதிகள்லாம் பாருங்கள், ஒரு விரிப்பு கையில் வச்சுருப்பாங்க. அவங்க தூக்குறாங்களோ இல்லையோ, தூக்கிட்டு வர கால் இருக்கும். அவங்க உட்கார்றாங்கன்னா அந்த விரிப்பு போடுவாங்க. மான் தோலோ புலித்தோலோ ஏதோ ஒன்று வச்சுருப்பாங்க. சரிங்களா? ஸோ அதனால் கோயிலானாலும் சரி, வீட்டுக்கு பூசை அறையானாலும் என்ன, தர தர தானே, அது அதனுடைய வேலையை செய்யுமே. நம்ம கீழே விரிப்பு போடாமல் உட்கார்ந்து அந்த தியானம் அப்படிங்கிறது பண்ணக்கூடாது. பண்ணுனா என்ன ஆகும், அந்த அளவுக்கு energy தாங்க முடியாது உடம்பு, உடல் வந்து ஏதாவது ஒரு இன்னலுக்கு ஏற்படும். அது என்னங்க எனக்கு அப்படியெல்லாம் நம்ப முடியாது. சரி டெஸ்ட் பண்ணி பாருங்க, எனக்கு என்ன வந்து உங்கள் உடம்பு தானே, சொல்கிறது தான் சொல்ல முடியும் இல்லையா? ஸோ அதனால் எங்கேயா இருந்தாலும் விரிப்பு போடாமல் நம்ம வந்து அமரக்கூடாது. ராயல் கிங்டம்ஸ் அப்படிங்கிறவங்க, ஒரு பெண்ணிற்கு வந்து ஒரு ஆண் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு தேவையில்லை, சிங்கிளாகவே நம்ம இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. Women don't need man to fulfil புள்ளி புள்ளி can be single pray அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்பன் இல்லைன்னா நாம் இன்னைக்கு இல்லை, அம்மாள் இல்லைன்னா நாம் இன்னைக்கு இல்லை இல்லையா? உடம்பு உருவாகிறதுக்கு அந்த அந்த உயிர் கூடுவதற்கு அந்த உடல் உருவாவதற்கு உண்டான வித்துங்கிறது அப்பா கிட்ட இருந்தா வந்தது. சரி, அந்த வித்தை வளர்த்துறது அம்மா கிட்ட இருந்தா வந்தது. இது ரெண்டு பேரும் இல்லைன்னா நாம் இன்னைக்கு இங்கே இல்லை. ஸோ ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ இந்த ஒரு காரியத்திற்காக மட்டும் இல்லைங்க, எல்லா காரியத்திற்கும் ஒருத்தருடைய தேவையை நாடியே இருப்பதுங்கிறது மனிதனுடைய ஒரு இயற்கை.
கடைசிக்கு நீங்கள் பிறவாநெறி சென்று அடைய வேண்டும்னாலும் குருங்கிற ஒருத்தர்கிட்ட நீங்கள் போகணும். அது ஆணாகவும் இருக்கலாம், பொண்ணாக இருக்கலாம். அது முடிஞ்சு நீங்கள் முக்தி பேர் பிறவாநெறிக்கே போனீங்கன்னாலும் இறைங்கிறத ஒன்று நாடி இருப்பீங்க. அது நீங்கள் ஆணாக வச்சுக்கலாம், பெண்ணா வச்சுக்கலாம், அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. ஒரு ஒரு உயிர் இன்னொன்றை நாடியே தீரும். அந்த உயிர் தன்னுடைய உண்மை நிலையை உணர்ந்துருச்சுன்னா நான்கிறது இங்கே இல்லை, அங்கே இறைங்கிறது இருக்குன்னா அதோடு போய் ஒன்றரை கலந்துரும். எதுவுமே இங்கே ஒன்றும் இல்லாமல் இன்னொன்று இல்லவே இல்லை. பேசிக்கலாம், நம்ம வந்து இது எல்லாமே இருந்துக்கு இருக்கலாம், ஒன்றும் தேவைங்கிறது ஒன்றும் இல்லை. பட் அடுத்தவங்களுடைய உதவியே இல்லாமல் என்னால் வாழ முடியும் அப்படிங்கிறது வந்து அது அது முட்டாள்தனம். சரிங்களா? ஓகே. அடுத்தது ஸ்ரீஸ் அப்படிங்கிறவங்க என்ன கேட்குறாங்கன்னா, நிறைய புத்தகங்கள் பற்றி நீங்கள் சொல்கிறீங்க, ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எட்டு புத்தகம் அவங்க வந்து சொல்கிறாங்க. அந்த எட்டு புத்தகத்தை அவங்க சொல்லிவிட்டு இதெல்லாம் கொஞ்சம் முன்னாடி ஓ முடிச்சும் போட்டு பின்ன ஒரு புதுசுக்கு போங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதில் ஒரு புக்கை நான் முடிக்கவும் செஞ்சுட்டேன். ஆனால் அவங்க அது லிஸ்ட்டில் வச்சுருக்கிறாங்க. நான் அவங்களுக்கு ரிப்ளை போட்டு இருந்தாலும் அது பொதுவாக சொல்லணுங்கிறதுக்காக இந்த இதை எடுத்தேன். நம்ம சேனல் வந்து ஆடியோ புக்கு சேனல் கிடையாதுங்க. நான் ஒரு ஒரு செய்தி படிக்கிறேன், அதை படித்து நான் அனுபவப்படுறேன், அந்த அனுபவத்தை நான் உங்ககிட்ட பகிர்றேன், அவ்வளோதானே தவிர ஒரு புத்தகத்தை வந்து ஆடியோ புக்கு மாதிரி நான் உங்களுக்கு படிச்செல்லாம் காட்டல. புத்தகத்தினுடைய பேர் சொல்லி இவங்க தான் ஆத்தர்னு சொல்கிறதுக்கு உண்டான காரணம் என்னென்னா, நீங்கள் நூல் வாங்கி படிக்கணுங்கிறதுக்காக. ஆனால் இது என்ன ஆகிப்போச்சு அப்படின்னு சொன்னால், இது வந்து ஒரு புத்தகத்தை வந்து சீரியஸாக போடுறது மாதிரி ஆகிப்போச்சு. நான் படிக்க படிக்க இது நல்லா இருக்குது, எனக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்க்கும்போது நல்லா இருக்குது, நிறைய செய்திகள் சொல்லியிருக்காங்கிறதுனால சரி பரவாயில்ல இது அப்படியே கண்டினியூஸாக போட்டால் உங்களுக்கு பயன் இருக்குமேன்னு நான் போட ஆரம்பிச்சது. கடைசியில் என்ன ஆகிப்போச்சுன்னா, இது ஏதோ புத்தகத்தை படித்து சொல்கிற சேனல் மாதிரி ஆகிப்போச்சு. இல்லை, நான் படிக்கிறதுல இருக்கக்கூடிய அனுபவப்படக்கூடிய நல்லதை உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன், அவ்வளோதான். ஸோ அதனால் நான் எப்போ எதை வேணாலும் போட்டுக்கிட்டு தான் இருக்க போகிறேன். ஸோ எங்கே படிக்கும்போது என்ன நல்ல செய்தி கிடைக்குதோ நான் உங்கள்கிட்ட பகிர போகிறேன், அவ்வளோதான். ஸோ இது நீங்கள் கண்டினியூஸாக வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் தான் நூல் வாங்கி படிச்சுக்கணும். சரி தாடுங்களேன். ஓகே. அடுத்தது ரீனா ட்ரிபிள் செவன் அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, மனசில் நினச்சி இப்படித்தான் நடக்கும்னு சாமிகிட்ட கேட்கும்போது பெல் சவுண்டு கேட்குது, அப்புறம் வேறு ஏதாவது பண்ணும்போது பல்லி கத்துது, இதெல்லாம் கோஇன்சிடென்ஸா? ஒருவேளை அறிகுறினா நம்ம மனசுக்கு அது நல்லது இல்லைன்னு தெரிஞ்சால் அப்புறம் அதே விஷயத்துக்கு ஏன் ஒரு விஷயம் திரும்ப அறிகுறியாக வருது? நம்ம கர்மாவை அனுபவிச்சு கஷ்டத்தோ, எனக்கு அந்த வார்த்தையே புரியல, பெரிய வார்த்தை, தமிழ் வார்த்தை, ஆனால் இங்கிலீஷில் அடிச்சிருக்காங்க, என்னால் அது படிக்க கூட முடியல. ஃபைன், எனிவே பாருங்க, இதெல்லாம் நம்மளுடைய பெரியவங்க குறிகளாக சொல்லிட்டு போனது தான். அந்தி கிழக்க அதிகால மேக்கன்னு ஒரு ஒரு வாக்கு உண்டு, பள்ளி சொல்கிறது கெவிலி சொல்றதும்பாங்க இல்லையா?
அந்தின்னா சாயங்கால நேரம், அந்தி கிழக்க, சரிங்களா? சாயங்கால நேரம் நம்ம ஏதாவது பேசும்போது கிழக்கு திசையில் பள்ளி சொன்னாலும், அதிகாலையில் காலை விடிய பொழுது சூரியன் உதயத்துக்கு முன்னதாக அதிகாலை மேற்கு திசையில் பள்ளி சொன்னாலும் நாம் எண்ணுவதோ பேசுவதோ ஒரு காரியம் நடக்குங்கிறது நம்ம பெரியவங்க சொல்லிட்டு போனது. இதுதான் அதற்கு உண்டான ஒரு விஷயம். ஆனால் இந்த மாதிரி கவுளி பஞ்சாங்கம்னே ஒன்று இருக்குது. எந்த திசையில் நம்ம என்ன பேசும்பொழுது கவுளி எத்தனை நேரம் அது வந்து சொல்லுதுங்கிறதெல்லாமே ஒவ்வொரு கணக்கு இருக்குது. ஏன்னா இருடிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய சித்த பெருமக்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பள்ளிகளாக வருவார்கள்னு ஒரு ஐதீகம் நம்மகிட்ட இருக்குது, சரிங்களா? இது எவ்வளோ தூரம் உண்மையோ பொய்யோ தெரியாது, ஆனால் பெரியவங்க நமக்கு சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. அதனால தான் பள்ளி அடிக்கக்கூடாது அப்படிம்பாங்க. ஸோ பெரியவர்கள் இது போல் உருமாறி வந்து பள்ளியின் ரூபமாக வருவார்கள்ங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. ஸோ அப்போ அவர்கள் வந்து நமக்கு ஒரு குறிகாட்டுவதாக தான் இது இருக்குது. ஸோ எல்லா நேரத்துலையும் அது உண்மையா அப்படின்னு கேட்டால் தெரியாது, இல்லைன்னு தான் சொல்லணும். ஆனால் நம்ம ஏன் இல்லைன்னு சொல்லிட்டு தெரியாது. ஏன்னா எந்த நேரத்தில் யார் உண்மையாக நமக்கு எதை சொல்கிறாங்கன்னு நமக்கு எப்படி தெரியும்? தெரியாது. ஸோ இது பள்ளி மட்டும் இல்லை, பிற பறவைகள் வந்து அதனுடைய ஒலியை எழுப்புவது, பிற மனிதர்கள் வந்து பேசுவது, இல்லை ஏதாவது ஒரு மணி ஓசை. மணி ஓசை அப்படிங்கிறது என்ன? நமக்கு ஒரு மங்களகரமானது, ஒரு தெய்வீக காரியம் நடக்கும் பொழுது மட்டும்தான் அந்த மணி ஓசை அப்படிங்கிறது கேட்கும். இன்றைக்கி அது என்ன ஆகிப்போச்சுன்னா மொபைலில் சவுண்டு வர்றதெல்லாமே ஆகிப்போச்சு. இல்லை, அது மங்களகரமான ஒரு காரியம் அங்கே நடக்குது. அப்போ நம்ம பேசும்போது மங்களகரமான ஒரு காரியத்திற்கு உண்டான ஒலி கேட்குதுங்கிறனால நம்ம நம்ம ஃபோன் டைம் அப்படிங்கிற மெசேஜ் வரும், ஆஹா சத்தியம் அப்படிங்கிற நம்ம அதெல்லாம் சும்மா நமக்கு ஏற்ற மாதிரி மாறிட்டே தான், சரிங்களா? ஒரு மங்களகரமான காரியத்திற்கு தான் அந்த ஓசை கேட்பது அப்படின்னு சொல்லக்கூடியது. இன்னொன்று, ஏதோ ஒரு அழுகை ஓலம் கேட்குது, அங்கே அபசகுனமான ஒரு ஒரு துக்கமான ஒரு காரியம் இந்த இடத்துல நடக்குது, அதுவும் சரியில்லைன்னு. இன்றைக்கி அது எப்படி ஆகிப்போச்சு? ஆம்புலன்ஸ் சத்தத்துக்கு ஆகிப்போச்சு. பேசும்போது ஆம்புலன்ஸ் சத்தம் கேட்டால் சரியில்லை அப்படிங்கிறது. அதெல்லாம் காலத்திற்கு ஏற்றாற் போல் நம்ம மாற்றிக்கிட்டோம். இது நூற்றுக்கு நூறு சதவீதம் அப்படின்னு நடக்குமா அப்படின்னு கேட்டால் இது அவரவர் அனுபவத்திற்கு உட்பட்டது தான். நம்மளால் இது நடக்கும்னு சொல்ல முடியாது, நடக்காதுன்னு சொல்ல முடியாது. இது அவரவர் அனுபவத்திற்கு உட்பட்டு இருக்கக்கூடிய நிகழ்வுகள் தான். உங்களுக்கு வேணும்னு கேட்டால் அனுபவம் எடுத்துக்கங்க, வேண்டான்னு கேட்டால் இக்னோர் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. ஸோ இதனால தான் உங்களுடைய வாழ்க்கை அப்படியெல்லாம் ஒன்றும் மாறப்போகிறது கிடையாது. ஆனால் எல்லாத்தையும் புறந்தள்ள முடியாதுங்கிறதையும் மனசில் வச்சுக்கணும். இப்போ உங்களுக்கு தெளிவான பதிலெல்லாம் நான் சொல்லலை, ஏன்னா இது அனுபவத்திற்கு உட்பட்டது. பெரியவங்க ஒரு வரையறை கொடுத்துட்டு போயிட்டாங்க, அதை எப்படி பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ இது அவரவர் அனுபவத்திற்கு உட்பட்டு தான் நீங்கள் பழகிக்கணுமே தவிர இதை வரையறுத்து நம்ம வந்து இந்த நேரத்தில் இது இப்படி இருந்தால் இப்படி, இது இப்படி இருந்தால் இப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அப்படி பாடமும் கிடையாது. நல்லா புரிஞ்சுங்க. சோதிடத்தில் பிரசன்னத்தில் வந்து நிமித்தம் சகுனம்னு இருக்குது. ஒரு அளவுக்கு தான் சொல்லியிருப்பாங்க. அப்புறம் அதைத்தான் நம்ம எடுத்து பயன்படுத்திக்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ வரையறை போட்டு ஒரு டேபிள் சார்ட்டெல்லாம் நம்மளால் போட முடியாது. ஒரு நம்ம கலைகள் வித்தைகள் அப்படிங்கிறது அனுபவத்தினோட கூடி வரணுங்க. நம்ம ஒரு அட்டவணை போட்டு கேட்கக்கூடாது.
அடுத்தது பிரசன்னா அப்படிங்கிறவர் என்ன கேட்குறேன்னா, இந்த பாலெல்லாம் வந்து நிறுத்தணும், அது டைஜஸ்ட் ஆகிறதுக்கு எட்டு மணி நேரம் ஆகும், அஞ்சு வயசுலேயே வந்து இந்த பாலை செரிமானம் செய்கிறதுக்கு உண்டான இதெல்லாம் முடிஞ்சு போயிடுது நம்மளுடைய சிஸ்டம்லேருந்து அப்படின்லாம் கேட்குறாங்க. இந்த பால் குடிக்கலாமா வேண்டாமான்னு. சித்த மருத்துவம் இன்றைக்கி வரைக்கும் அப்படி ஒன்று சொல்லலை, ஆயுர்வேதமும் இன்றைக்கி வரைக்கும் அப்படி ஒன்று சொல்லலை. இது நம்மளுடைய பாரம்பரிய முறை. கடைசியாக ஒரு ஒரு ஏதோ ஒரு ஆர்டிக்கல் என்றைக்கோ ஒரு நாள் படித்தேன், அதெல்லாம் எடுத்தும் கூட வைக்கல, ஆனால் செய்தி ஞாபகம் இருக்குது. மேலை நாட்டவர்களுக்கு என்ன பிரச்சனை வருதுன்னா, அவங்க இந்த மிஷினில் கறப்பாங்க. இப்போ இந்த மடியினுடைய உட்புறத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வகையான ஒரு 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 வழுவழுப்பு சேர்ந்த ஒரு ஒரு படிமமாட்டம் இருக்கும். அதில் நிறைய பாக்டீரியாஸ் இருக்கும். இப்போ இந்த கையில் கறக்கும் பொழுது அந்த வழுவழுப்பான அந்த ஒரு படிமம், அந்த பாக்டீரியாலாம் கீழே வராது. வரும், ஆனால் நம்மளுக்கு பாதிக்கக்கூடிய அளவுக்கு வராது. அப்படி வரும்பொழுது தான் அந்த பச்சை பாலை குடிக்கக்கூடாதும்பாங்க, காய்ச்சி தான் குடிக்கணும்னு. இந்த மிஷினில் வந்து அந்த சக் பண்ணி எடுக்கும் பொழுது அது நிறைய வந்து அது அந்த அந்த படிமம் வந்து கீழே வந்துடுது. அந்த அதுலேருந்து நிறைய பாக்டீரியாஸ் கீழே வந்துடுது. இது என்னென்னா மாட்டிற்கும் வந்து அந்த மடியிலையும் உள்ள புறத்தில் பிரச்சனை ஆகும் அப்படிங்கிற மாதிரியும், இந்த மாதிரி இருக்கக்கூடிய பாலை நம்ம அருந்தும் பொழுது தான் உடல் வந்து நோய்வாய்ப்படுது அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. கூடவே மாட்டிற்கு என்ன தீவனம் போடுறாங்க அப்படிங்கிறது ஒரு கணக்கு இருக்குது. ஆண்டவனுக்கே விளைச்சு இன்றைக்கெல்லாம் என்னத்தை தீவனம் போடுறாங்கன்னு இந்த சூர்யா படத்தில் ஒன்று வந்தது, அந்த மாதிரி கூட என்ன இங்கே நடக்கலாமா இருக்குது தெரியல. ஆனால் அவங்கவுங்க வீட்டில் மாடு வச்சு அவங்கவுங்க வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பசுகிட்ட இருந்து அந்த பாலை அந்த கண்ணுக்குட்டிக்கு விட்டதுக்கு போக, நல்லா புரிஞ்சுக்கங்க, கண்ணுக்குட்டிக்கு விட்டதுக்கு போக பாலை வந்து கறந்து அவங்களுடைய தேவைக்கு அவங்க வச்சு பருகுவதில் எந்த தவறும் கிடையாது. ஏன்னா சித்த மருத்துவத்திலையும் ஆயுர்வேதத்திலையும் பாலிலேயே மருந்தை கலந்து மருந்து சாப்பிட்டு பால் குடிச்சுக்கோ அப்படின்னும், இல்லை பாலிலேயே மருந்தை கலந்து குடிங்கிறதுக்கெல்லாம் மருந்துகள் உண்டு. சரிங்களா? தேனில் குடிக்க, தண்ணியில் குடிக்க, பாலில் குடிக்க, சோற்றுல கலந்து குடிக்க, இந்த மாதிரி நிறைய இது இருக்குது. ஸோ அதனால் நம்ம மருத்துவ முறை தவறுன்னு சொல்லலை. இன்னைக்கு அந்த மாட்டிற்கு கொடுக்கக்கூடிய உணவும் அந்த பால் கறக்கக்கூடிய விதமும் மாறிப்போச்சு. அதனால துன்பம் ஏற்படுமா? இருக்கலாம். சரிங்களா? ஸோ நம்ம கவனமாக இருந்துக்க வேண்டியதுதான். நீ என்ன அவங்கவுங்க மாடுகன்னு பார்க்குற நிலமையிலேயே இன்னைக்கு வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு. நான் குடிக்கிறேன்ப்பா, ஆண்டவன் புண்ணியத்தில் இது வரைக்கும் எனக்கு எந்த தொந்தரவும் இல்லை, வராதுன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஸோ அதனால் பிரச்சனை இல்லை. நான் மாட்டுப்பால் இன்னைக்கு வரைக்கும் குடிச்சிக்கிட்டு தான் இருக்கேன். சரிங்களா? ராத்திரி நேரம் அடுத்து எப்போன்னு கேட்பீங்களே, ராத்திரி நேரம். ஓகே, தீபா அப்படிங்கிறவங்க ஒருத்தங்க நார்சிஸ்டிக் ஹஸ்பண்ட். அவங்க வந்து அதாவது தன் என்ன சொல்கிற நார்சிஸ்டிக் அப்படின்னா தான் தனக்குன்னு மட்டும் இருக்கக்கூடிய ஆட்கள். சரிங்களா? அவங்களுடைய நோக்கம் மட்டும்தான் அவங்களுக்கு இருக்கும். அந்த மாதிரி ஒருத்தரை பற்றி பேசுங்க அப்படிங்கிற அவங்க அவங்க தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. கீழேயும் அப்புறம் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டாங்க. இவங்களுடைய கொடுமை தாங்க முடியல, இவங்க கூட இருந்து கொடுமை தாங்க தாங்கணுமா, இல்லை முன்னேற்றம் அடைய வேண்டுமா, இல்லை டிவோர்ஸ் பண்ணிட்டு போகலாமா? அது இது ஏங்க எங்கிட்ட கேட்குறீங்க? இது உங்களுடைய விருப்பங்க, நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிட்டு போகலாம். <laughs> நான் வந்து மோசமான ஆணோ மோசமான பெண்ணோ இல்லைன்னு நான் சொல்ல வரல, நல்லா புரிஞ்சுக்க. அப்படியெல்லாம் ஆட்கள் உண்டு. அவங்கனால வந்து பிறருக்கு துன்பமே விளையும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆணோ பொண்ணோ இந்த உலகத்தில் உண்டு தான், இல்லைன்னெல்லாம் கிடையாது. சுயநலவாதிகள் அப்படிங்கிறவங்க உண்டு தான், அதுவும் அதான் அவங்களெல்லாம் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நம்ம எந்த அளவுக்கு சரியானவங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணுங்கிறத ஒன்று மனசில் வச்சுக்குவோம். நம்ம எப்பவுமே நம்மளுடைய கண்ணுக்கு நம்ம வந்து சரியானவங்களை மட்டும்தான் தெரிஞ்சுக்கிட்டே இருப்போம். நான் கொடுக்க வேண்டியதெல்லாம் அங்கே கொடுக்குறேன், நான் அங்கேருந்து ரிட்டர்ன் வர மாட்டேங்குதுன்னா நம்ம கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுக்குறோன்னு நாம் நினச்சிக்கிறோம். அவங்களுக்கு என்ன தேவைன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை கொடுக்குறோமான்னு நம்ம பார்க்கறதில்ல. அப்போ ஒரு கட்டத்துக்கு மேலே மனித குணம் என்ன ஆயிரும்னா, சீ போ அப்படின்னு ஆயிரும். உனக்கா போய் நான் இப்படியெல்லாம் இருந்தேனே, நான் இனி எதற்காக நான் இப்படி இருக்கணும், நான் சுயநலவாதியாகவே இருந்துட்டு போகிறேங்கிற மாதிரி மாறிடும். நிறைய குடும்பங்களில் பெரியவங்க இப்படி தான் வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டே இருக்காங்க. அவங்க ஏதோ ஒரு கட்டுக்கோப்புக்குள்ளே அப்படியே இருந்தே வாழ்ந்து பழகிட்டாங்க. அதே மாதிரி பிள்ளைகளையும் வாழத்தும் ப பழகியிருப்பாங்க. அப்போ அந்த பிள்ளை சின்ன வயசுலேருந்து என்னவா இருக்கும், அது சுயநலவாதியாகவே வளரும். அப்போ அது இல்லைன்னு நம்ம மாற்றுவதற்கு அந்த வாழ்க்கை துணை முயற்சி செய்யணும். சில நேரங்கள் மாறுறது உண்டு, சில நேரங்கள் மாறாமல் அப்படியே இருந்துடுறதும் உண்டு. என்ன பண்ணுறது, அப்படி மாறாத ஆளுகிட்ட நம்ம போய் ஆளுகிட்டயோ அம்மாகிட்டயோ நம்ம போய் சிக்கிட்டோம்னா அது நம்ம விதி. வாழ்றதுனா வாழுங்க, இல்லாட்டி வேண்டாங்க, ஆகாது, சரிப்பட்டு வராது, நான் வந்து தனியாக பார்த்துக்கலாம் அப்படின்னு பொறுமையாக சொல்லிட்டு விலகி பேசாமல் வந்துட்டே இருங்க. உங்களுடைய வாழ்க்கை அதுக்கப்புறம் என்னமோ நீங்கள் அதை பற்றி பாருங்கள். ஸோ இது வந்து அவரவர் எடுக்கக்கூடிய முடிவு தான். ஓ அடுத்தவங்களை கை காட்டுறதுக்கு முன்னாடி நானும் சரியா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டுக்கணும். இல்லை இல்லை நான் சரிதான் அப்படின்னு நம்ம எடுத்தோன்னே சொல்கிறோன்னா தெரில, நீங்கள் நிஜமாலுமே சரியாக இருந்திருக்கலாம், இல்லை நான் சரியாக இருக்கேங்கிற ஒரு மனப்போர்வையில் கூட நீங்கள் இருக்கலாமா இருக்கும். அது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும், உங்களோட நெருங்கி பழகக்கூடியவர்களுக்கு மட்டும்தான் தெரியும், எனக்கு தெரியாது. இவங்க தீபா யாருன்னு கூட எனக்கு தெரியாது. ஸோ அதனால் இது இது அவங்களுக்காக மட்டும் இல்லை, கீழே ஒருத்தன் கமெண்ட், எனக்கும் என் வீட்டுக்காரரும் அப்படி தான் ஒருத்தன் கமெண்ட் போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய உண்டு. ஸோ பார்த்து நடந்துக்குங்க. நான் என்ன சொல்ல சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன், நீங்கள் எப்படி அதை சரியாக இது பண்ணுமோ அதை பண்ணிக்கங்க. ஏன் ஸோ இதான் இன்றைக்கி உண்டான கேள்விகளும் அதற்குண்டான பதில்களும். நாளை சந்திப்போம் வேறு ஏதாவது ஒரு சுவாரஸ்யமான செய்தியில். வேறு என்ன, டாட்டா பை.